நான் நவீன். என்னுடைய உயிர் பெயர் ஜெனி. நான் ஒரு எம்என்சி கம்பெனிக்கு சென்னையில் ஒர்க் பண்ணுறேன். கை நிறைய சம்பாதிக்கேன். 2 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் ஊருக்கு ஒரு சின்ன நிறுவனத்துக்கு ஒர்க் பண்ணேன். ஒரு ஸ்டாக்கிஸ்ட் ஒர்க்கு தான். அங்கே அறிமுகமான ஒரு பெண் தான் ஜெனி. ஃபஸ்ட்டு டே அவங்க என்கிட்ட பேசும்போதே சொன்ன வார்த்தை, உன்னோட திறமைக்கு நீ இங்கே இருக்க வேண்டிய பையனே கிடையாது. சும்மா ரேண்டமாக நீ ஸ்டாக் எழுதியிருக்க விதத்தை பார்த்தேன். நீ ஏனோ தானோன்னு எழுதாமல் ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக எழுதியிருக்க. உனக்கு நிஜமாவே ஒரு பிரைட் ஃப்யூச்சர் இருக்குன்னு சொன்னான் ஜெனி. ஏதோ ஒரு பொண்ணு சும்மா என்னை புகழ்ந்து சொல்லுதுன்னு நினச்சேன். ஆனால் அதுக்கு பின்னாடி நிறைய விஷயம் இருக்குன்னு அப்போ எனக்கு தெரியாது. நான் என்ன நம்பினதை விட ஜெனி என்னை ரொம்ப நம்பினான். ஏன் படிப்பை டிஸ்கண்டினியூ பண்ணிட்ட, பிஎஸ்சி மேக்ஸ் அப்புறம் எம்எஸ்சி படிக்கணும்னு தானே ஆசைப்பட்டேன்னு சொன்னான். அது எப்படி உனக்கு தெரியும்னு கேட்டேன். நீ ராமச்சந்திரன் அண்ணன்ட்ட சொன்னேன்னு அவர் சொன்னார். அப்படித்தான் எனக்கு இந்த விஷயம் தெரியும்னு சொன்னான் ஜெனி. அம்மா, நீ எதுக்கு என்னை பற்றி ராமச்சந்திரன் அண்ணன்ட்ட பேசுனேன்னு கேட்டேன். உன்னை பற்றி நான் என்ன தப்பாக அவர்கிட்ட பேசினேன்னு சொல்லிட்டு சிரிச்சா ஜெனி. நான் உன்ன மாதிரி படிக்கிற பொண்ணு கிடையாதுப்பா, வெறும் பிஇ தான் படிச்சிருக்கேன்னு சொன்னான். இப்போ யோசிச்சு பார்த்தா என் மேலே அவள் காட்டின சின்ன சின்ன அக்கறை, என்னை பற்றி அவள் தெரிஞ்சுக்கிட்ட அந்த சின்ன சின்ன விஷயம், இதுதான் தான் ஜெனிட்ட எனக்கு ஒரு ஈர்ப்பை உருவாக்கியிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பொண்ணு நம்மளோட லைஃப்பில் வரும்போது ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கும்னு அப்போ தான் நான் நம்பினேன். ஆனால் அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் எக்காரணத்தை கொண்டும் காதல்னு அந்த இடத்துக்கு வந்துடக்கூடாதுன்னு எனக்கு நானே நிறைய கட்டுப்பாடு போட்டுக்கிட்டேன். ஆனால் நமக்கு நாமே போடுற கட்டுப்பாட்டை தகர்த்து எறிகிறது தான் அப்போ எனக்கு தெரியாது. அந்த சமயத்துக்கு தான் சென்னைக்கு ஒரு ஜாப் கிடச்சி ஷிஃப்ட் ஆகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். பட் சென்னைக்கு வர எனக்கு விருப்பமே கிடையாது. ஆனால் ஜெனி தான் என்னை கட்டாயப்படுத்தி அனுப்பி வச்சா. சென்னை போனால் பார்ட் டைம் ஜாப் கிடைக்கும், ஈவினிங் காலேஜ் ஜாயின் பண்ணிக்கலாம், நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், இந்த ஊர் எனக்கு வேண்டாம்னு என்னை அனுப்பி வச்சது என்னோட ஜெனி தான். ஆனால் அவள் அதை சொன்னப்போ அவள் கண்ணு நிறையா கண்ணீர் தான் இருந்துச்சு. அப்புறம் சென்னை வந்தேன், ஜாப் போனேன், படித்தேன். ஒரு நாள் ஊருக்கு ஜெனியை பார்க்க வந்தப்போ அவள் எங்கேயோ போயிட்டான்னு சொன்னாங்க. எந்த நிறுவனத்துக்கு ஜாயின் பண்ணியிருக்கான்னு விசாரித்த போதும் எந்த ஒரு கன்ஃபர்மேஷன் நியூஸும் யாருக்கும் தெரியல. ஜெனியோட நம்பருக்கு ட்ரை பண்ணி பார்த்தேன், ரீச் பண்ண முடியல. சப்போஸ் அவள் என்னை தேடி வந்தால் என்னோட நம்பர் கொடுங்கன்னு ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட மட்டும் சொல்லிட்டு வந்துட்டேன். இது நடந்து 4 வருஷம் ஆச்சு. என்னோட வீட்டில் மேரேஜ் பற்றின ஏற்பாடு பண்ணும்போது நான் இன்ட்ரெஸ்ட் கூட காட்டலை. மனசு ஃபுல்லும் ஜெனி பற்றின எண்ணம் தான் ஓடிட்டு இருந்துச்சு. கொஞ்ச நாள் நம்ம கூட ட்ராவல் பண்ண ஒரு பொண்ணு நமக்கு எது வேணும் வேண்டாம்னு அக்சஸ் பண்ணி நமக்கு தேவையான விஷயத்துக்கு போராடி இதை பண்ணித்தான் ஆகணும்னு கம்பல் பண்ணி அதை நோக்கி நகர்த்துறாங்க. அப்படிப்பட்ட பொண்ணு வாழ்க்கை ஃபுல்லும் நம்ம கூட இருந்தால் வாழ்க்கை எவ்வளோ சூப்பராக இருக்கும்னு தான் நான் நினச்சேன். பட் I don't know ஏன் வந்தாங்க, திடீர்னு ஏன் போனாங்க, தெரிஞ்சு தான் விட்டுட்டு போனாங்க, எதுவுமே யூகிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன். பட் ஸ்டில் என்னோட மனசுல இன்னும் ஜெனியோட நினப்பு தான் இருக்குது. மேபி ஜெனிக்கு இன்னொரு பையன் கூட மேரேஜ் கூட ஆயிருக்கலாம், யாருக்கு தெரியும். பட் என்னோட மேரேஜுக்கு முன்னாடி ஜெனியை ஒரு டைம் பாத்திரணும்னு தோணுது. மிஸ் பண்ணிட்டோமேனு ஃப்யூச்சருக்கு ஒரு எண்ணம் வந்துடக்கூடாதுங்க.
இன்னைக்கு இருக்கிற டேஸ்க்கு எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் அன்பு செலுத்துறது சாத்தியமானு எனக்கு தெரியல. ஒரு ஆண் ஒரு பெண்கிட்ட அன்பு செலுத்தும் போது ஏதோ ஒரு சின்ன எதிர்பார்ப்போடு தான் அன்பு செலுத்துகிறோம். நிறைய பேர் இதை மறைக்கத்தான் ட்ரை பண்ணுறாங்க, யாரும் மறுக்க மாட்டாங்க. ஆனால் நான் நினைக்கிறேன், பெண்கள் எதையும் எதிர்பார்க்காம ஒரு ஆண்கிட்ட அன்பை கொட்ட முடியும், என்னோட ஜெனி மாதிரி. இந்த பார்த்துக்கிட்டு இருக்கிற முக்காவாசி ஆண்களோட லைஃப்பில் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் உணர்வு ரீதியாக இவன் நல்லா இருக்கணும்னு மட்டும் நினைக்கிற ஜெனி அக்காவாவோ தங்கையாவோ ஏதோ ஒரு ரூபத்தில் ஏதோ ஒரு முறையில் இருப்பாங்க. ஜெனி எனக்கு இருந்த இந்த உணர்வு காதல்னு இப்போ எனக்கு ஃபீல் ஆகுது. மிஸ் பண்ணுறேன். அவங்க என் கூட இருக்கணும்னு தோணுது. மற்றபடி இன்னும் இது 100% காதல்னு கூட என்னால் சொல்ல முடியாது. ஒரு மதிப்பு, மரியாதை, அதையும் தாண்டி ஏதோ ஒன்று. இது ஒரு வகையாக பார்த்தா மனிதநேயம்தான், ஒரு வகையாக பார்த்தா காதல் தான், ஒரு வகையாக பார்த்தா அன்பு தான். எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அவங்கவுங்களுக்கு தோன்ற பேர் வச்சுக்கோங்க. ஜெனியை நான் இனி மீட் பண்ணுவேனான்னு எனக்கு தெரியாது. பார்ப்போம் விதி என்னன்னு. நன்றி. நீங்களும் இது மாதிரி உங்கள் ஸ்டோரியை ஷேர் பண்ணணும்னு விரும்பினா madankumar.adm4@gmail.comக்கு அனுப்பி வைங்க. நன்றி.